அதாவது ஏற்பாடு பண்ணிட்டோம். வாக்குப்பதிவு முடிஞ்சு ரெண்டு நாட்களுக்கு பிறகு அவர் இதை சொல்றார். congress கட்சி பெரும் வெற்றி பெறும் அப்படின்னு பரவலாக கருதப்பட்ட நிலையில, எல்லா கருத்து கணிப்புகளும் இதை உறுதி செஞ்ச நிலையில, ஹரியானா முதலமைச்சர் மட்டும் பாஜக கிட்ட விவஸ்தா இருக்கிறதாகவும் அது வெளிப்படும் அப்படின்னு உறுதியா சொல்றார். அவர் சொன்னதை மறுபடியும் போட்டு காட்டுங்க.
நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், பாரதிய ஜனதா கட்சி பாரபட்சம் இல்லாத ஆட்சியை நடத்துதுன்னு.
அவர் சிரிக்கிறத மட்டும் கவனிங்களேன்.
நம்ம கிட்ட எல்லா ஏற்பாடும் ரெடியா இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேனே, இது எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இறுதியில ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் congress தோல்வி அடைஞ்சது. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல. ஹரியானாவில் வெற்றி தோல்வியை முடிவு செஞ்ச அந்த எட்டு தொகுதிகளில் மொத்த வாக்கு வித்தியாசம் இருபத்தி ரெண்டாயிரம் மட்டும்தான். மாநில அளவில் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் இடையே உள்ள வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்குகள் தான். சரி, இப்ப நாங்க முன்வைக்கக்கூடிய ஆதாரங்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். யார் இந்த பெண்மணி? இவருடைய வயது என்ன? இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? இவரோட பேர் என்ன? யாராவது சொல்ல முடியுமா? இவர் எங்கிருந்து வந்தவர்? பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்களேன். கோவா, மகாராஷ்டிரா, வட மாநிலங்கள், ஹரியானா. அவர் ஹரியானாவை சேர்ந்தவர் இல்லை அப்படிங்கிறது உறுதியா சொல்ல முடியுமா? ஆனா அவர் ஹரியானால இருபத்தி ரெண்டு முறை வாக்களிச்சிருக்கார். ஹரியானாவில் பத்து வெவ்வேறு பூத்துகள்ல வாக்களிச்சிருக்கார். அவருக்கு பல பெயர்கள் இருக்கு. சீமா, ஸ்வீட்டி, சரஸ்வதி, ராஷ்மி, விமலா. இந்த ஸ்லைடை முதல் ஆதாரமா நான் வெளியிட காரணம் இருக்கு. இது பத்து பூத்துகளில் நடந்திருக்கிறது தான் அதுக்கான காரணம். அப்படின்னா இது ஒரு சென்ட்ரலைஸ்ட் சதி திட்டம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. யாரோ ஒருவர் இந்த பெண்மணியோட படங்களை வாக்காளர் பட்டியலில் அப்லோட் பண்ணலை, அதை பூத் அளவில் செய்யலை. கர்நாடகாவுடைய ஆலந்த் மற்றும் மகாதேவபுராவில் நடந்த மாதிரி இதை கரெக்டாக கெஸ் பண்ணுங்களேன். கெஸ் பண்றவங்களுக்கு நான் பரிசு தரேன். யார் இதை பெற முன் வரீங்க? சரி, இவர் பிரேசில சேர்ந்தவர். பிரேசில சேர்ந்த ஒரு மாடல். இது ஒரு ஸ்டாக் புகைப்படம். ஹரியானா வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய இருபத்தைஞ்சு லட்சம் மோசடியான வாக்காளர்கள்ல இவரும் ஒருவர். சென்ட்ரலைஸ்டு தேர்தல் மோசடி திட்டத்திற்கான ஆதாரம் இது. இதில் இருக்கக்கூடிய கியூஆர் கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா பிரேசில் மாடலுடைய அபிஷியல் பேஜுக்கு போகும்.
பிரேசில சேர்ந்த பெண் ஒருவர் ஹரியானா மாநில வாக்காளர் பட்டியலில் எப்படி வந்தார் அப்படின்ற கேள்வி எழுது. இப்ப நீங்க எல்லாரும் ஆச்சரியப்படுறீங்க. இதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு, காரணமும் இருக்கு. ஹரியானால இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. அஞ்சு பிரிவுகள்ல இரண்டு இடங்கள்ல வாக்குரிமை உள்ளவர்கள் அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர். தவறான முகவரி வச்சிருக்கிறவங்க தொண்ணூத்தி மூணாயிரம் பேர். ஒரே முகவரியில வசிக்கும் பல்க் ஓட்டர்ஸ் பத்தொன்பது லட்சம் பேர். கடைசி இரண்டு பிரிவுகளை நாங்க காலியா விட்டுருக்கிறத பாருங்களேன். ஃபார்ம் சிக்ஸ் மற்றும் ஃபார்ம் செவன் பிரிவுகளை இந்திய தேர்தல் ஆணையம் சமீப காலமா இந்த தரவுகளை பார்வையிட அனுமதிக்கிறது இல்லை. அதுதான் இதுக்கான காரணம். மகாதேவபுரால ஃபார்ம் சிக்ஸ் பற்றிய விவரங்களை நாங்கள் சேகரித்தோம். அதுக்கப்புறம் அந்த விவரங்கள் இந்திய தேர்தல் ஆணைய சைட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஸோ வாக்காளர் சேர்ப்பு மற்றும் நீக்கம் பற்றிய விவரங்களை எங்களால் தர முடியல. மகாதேவபுரால ஃபார்ம் சிக்ஸை தவறாக பயன்படுத்தி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்ட விகிதம் மொத்த முறைகேடுகளில் முப்பது சதவிகிதமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் கணிச்சிருக்கோம். ஹரியானால இவை ரெண்டும் சேர்த்து சுமார் ஏழு முதல் பத்து லட்சம் வரை இருக்கும்னு கணிக்கிறோம். ஆனா இதை பத்தின உறுதியான ஆதாரம் இல்லாததால இவை பற்றி இப்ப நாம இங்க விவாதிக்க போறதில்லை. ஆனா இருபத்தஞ்சு லட்சம் பேர் போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உறுதியான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. இல்லாத வாக்காளர்கள் அல்லது இரண்டு இடங்கள்ல வாக்கு உள்ளவர்கள் அல்லது யார் வேண்டுமானாலும் அவர்களுக்கு பதிலாக வாக்களிக்கும்படி டிசைன் செய்யப்பட்டவர்கள் தான் இவங்க எல்லாருமே. ஹரியானாவை பத்தி இதிலிருந்து ஒரு பிக் பிக்சர் தெளிவாகுது. மொத்தம் ரெண்டு கோடி வாக்காளர்கள், இதுல இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் திருட்டு. இதை விட அதிகமாகவும் இருக்கலாம். அதன்படி ஹரியானால எட்டு வாக்காளர்கள்ல ஒருத்தர் போலி வாக்காளர், அதாவது பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு சதவிகிதம் போலி வாக்காளர்கள். இத்தனையும் மீறி ஹரியானாவில் congress வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை தான் தோத்திருக்கு. போலி புகைப்படங்கள் தொடர்பா இது ஒரு உதாரணம். ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரே ஒரு புகைப்படத்தை வச்சு நூறு போலி வாக்காளர்கள். ஹரியானாவில் இந்த பெண்மணியால நூறு முறை வாக்களிக்க முடியும். இவர் நூறு முறை வாக்களிக்க ஏன் அனுமதிக்கப்பட்டார்? அவருடைய புகைப்படம் ஏன் நூறு வாக்காளர் அட்டையில இடம்பெற்றிருக்கு? இது போலி வாக்குப்பதிவு செய்ய இடமளிக்க செய்யப்பட்ட சதி. யார் வேண்டுமானாலும் இவருக்கு பதிலாக வாக்களிக்க முடியும். பாஜகவினர் பல்வேறு பகுதிகளிலிருந்து அங்க வந்து வாக்களிக்க முடியும். இதர மாநிலங்களிலிருந்து வர முடியும். இதற்கு இடம் கொடுக்கத்தான் இந்த திட்டம். இங்கிருந்து நீங்க வெளியே போகும்போது இதை பத்தி எந்த ஒரு டவுட்டும் இல்லாம நீங்க போவீங்க. யாராவது ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் மேல வர முடியுமா? இது ஹரியானாவோட வழக்கமான வாக்காளர் பட்டியல் தான். இதுல உங்களுக்கு ஏதாவது விசித்திரமா தெரியுதா? ஏதாவது வித்தியாசமா? ஆ, இங்க கொஞ்சம் தாங்க.
இல்ல இல்ல, இங்கிருந்தே தெரியும்.
அமர்ஜித் கர்.
நிறைய பேரோட பேர் இருக்கு, நிறைய பேர்கள்.
தர்வேந்தர் சிங் எழுபத்தி மூணு வயசுன்னு இருக்கு. ஆனா ஒரு சின்ன பையனோட போட்டோ போட்டிருக்கு.
ஆமா, கொடுங்க கொடுங்க, கீழே காட்டுங்க. தெரியலையா? இதுல ஏதாவது வித்தியாசமா தெரியுதா?
விக்ரம் சிங், அப்பா பேரு ரன் சிங், வீட்டு நம்பர் அறுபத்தி நாலு.
இந்த விக்ரம் சிங் ஆனா பெண்ணா?
அதுதான் சார் நானே சொல்றேன், இது ஒரு பெண். ஆனா இவர் வயசு லிஸ்ட்ல பதினாலு வயசுன்னு போட்டிருக்கு. ஆனா பார்த்தா குறைஞ்சது அறுபதுல இருந்து எழுபது வயசு இருக்கும் போல.
சரி, இது ஒன்பது இடத்துல இருக்கு. இன்னும் கொஞ்சம் காட்டுங்க. இது என்ன? இது மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. மறுபடி வந்திருக்காரு.
ரந்தீப் சிங், ஆமா எண்பது வயசு இருக்கும்.
இவருக்கு எண்பது வயசு இருக்கும்.
ரந்தீப் சிங், சம்பூரன் சிங் ரெண்டு பேருக்கு எண்பது வயசும் இருக்கும்.
அதாவது பிக்சர் ஒரே மாதிரி தான் இருக்கு, ஆனால் டீட்டெயில்ஸ் வேற வேற இருக்கு. பேர் வேற, வயசு வேற, அட்ரஸ் வேற.
ஆமா, வேற வேற பேர். சிலர் ஆண்கள், சிலர் பெண்கள், சிலர் வயசானவங்க, சிலர் இளைஞர்கள், சிலர் வேறுபட்டவர்கள். இன்னும் பாருங்க.
இவங்க மறுபடியும் வந்துட்டாங்க. இது குருமேஷ் சிங், ஒரு பையனோட பேர், வயசு தொண்ணூத்தி மூணு,
இது ஹரியானாவோட உண்மையான ஓட்டிங் லிஸ்ட். இதுல இன்னும் சுவாரஸ்யமானது இருக்கு. கீழே போங்க. அதே பெண் தான் மீண்டும் வராங்க, மீண்டும் மீண்டும் வராங்க. சரி,
நூத்தி நாலு வயசு,
நூற்றி நாலு வயசு ஆயிடுச்சு.
எழுபத்தஞ்சு வயசு வீடுதான்.
இல்ல அது வீடு.
ஆனா ஹர்ஜித் சிங்கோட வயசு எழுபத்தஞ்சா இருக்காது.
சரி, கீழே போங்க. இவங்கெல்லாம் நூத்தி நாலாவது நம்பர் வீட்டில் இருக்காங்க. இதெல்லாம் நூத்தி நாலு, நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி மூணு வீட்டில் இருக்கிறவங்க. கீழே போங்க, இன்னும் கீழே போங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்க விரும்புறது, இது எந்த நிலை பட்டியல்? இது ஹரியானாவோட நிலைப்பட்டியலா, சட்டமன்றத்தோட பட்டியலா, இல்லை வேற ஏதாவதா? இது ரெண்டு ஓட்டிங் பூத்துகளோட பட்டியல். ரெண்டு பூத்துகள்ல இவர் இருநூத்தி இருபத்தி மூன்று முறை தென்படுறார். அவர் விரும்பிய அளவுக்கு வாக்களிக்க முடியும். அவர் எத்தனை முறை வாக்களிச்சிருக்கார் அப்படிங்கிறதுக்கான தரவுகள் தேர்தல் ஆணையத்துல இருக்கு. அந்த விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிடணும். இந்த பெண்மணியின் பெயர் மற்றும் வயது என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா வாக்காளர் பட்டியலில் இருநூத்தி இருபத்தி மூன்று முறை மக்களவை தேர்தலில் அவருக்கு ஒரே பூத்ல இருநூத்தி இருபத்தி மூணு வாக்குகள் இருந்தன. அதுக்கப்புறம் அதை ரெண்டு பூத்துகளுக்கு மாற்ற அவங்க முடிவு பண்ணாங்க. தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவு பற்றிய சிசிடிவி பதிவுகளை அழிக்க காரணம் இதுதான். ஒரே நபர் பலமுறை வாக்களிக்க முடியும் அப்படின்றது தான் காரணம். சீமா அப்படின்ற பெயர்லையும் மற்ற பெயர்கள்லையும் அவர் வாக்களிக்க முடியும். இது ஒரு விதிவிலக்கான உதாரணம் இல்லை, மிக மோசமான உதாரணம். ஹரியானால இவரை போல பல ஆயிரம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க. இருநூறு வாக்குகள், ஐம்பது வாக்குகள், நூறு வாக்குகள், நூற்றி ஐம்பது வாக்குகள் கொண்டவர்களும் பலர் இருக்காங்க.
யார் வேணாலும் இவங்களுக்கு பதிலாக வாக்களிக்க முடியும். இதை சாத்தியப்படுத்தத்தான் இதை இவங்க செஞ்சிருக்காங்க. சிசிடிவி பதிவுகளை அவங்க அழிக்கிறதே இதுக்கு ஒரு பெரிய ஆதாரம். இந்த பூத்துக்கான சிசிடிவி பதிவுகளை எங்களால் பெற முடிஞ்சதுன்னா அங்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். இங்கேயும் அதே வகையான மோசடி தான். போலியான புகைப்படங்கள், தெளிவில்லாத புகைப்படங்கள், செயல்முறை ஒன்று தான். எளிய பெயர்கள் மம்தா, துர்கா, சங்கீதா, மஞ்சு, தெளிவில்லாத புகைப்படம். இவர் யார் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. யார் வேண்டும்னாலும் என் பேர் துர்கா அப்படின்னு சொல்லி வாக்களிக்க முடியும். இது நிறைய பூத்தில் நடக்குது. இவர் பூத் எண் இருபது, இருபத்தி ஏழு, இருபத்தி நாலு, நூத்தி ஆறுல இவரை பார்க்க முடியுது. ஸோ இது பூத் அளவில் செய்யப்படும் மோசடி இல்லை அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இது பூத் அளவிற்கு மேலிருந்து செய்யப்படக்கூடிய மோசடி. இந்த பக்கமும் இதே கதை தான். இது ஒரு திட்டமிட்ட சதி திட்டம், செயல்முறை. சரி, இப்போ ஒரு முறைக்கு மேல் பதிவான புகைப்படங்கள் பத்தி பேசலாம். ஒரே நபரின் இருநூத்தி இருபத்தி மூணு புகைப்படங்கள் ஒரு பூத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரே நபருடைய நூற்றுக்கணக்கான புகைப்படங்கள் பதிவாகி இருக்கு. ஒரே நபருடைய தரவுகள் மறுபடியும் மறுபடியும் வந்திருக்கு. பூத் நானூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருக்கக்கூடிய இந்த நபர் பதினான்கு முறை வாக்களிக்க முடியும். பூத் ஐநூத்தி ஒண்ணுல, பூத் நானூத்தி முப்பத்தி ஒண்ணுல வாக்களிக்கிறார். ருத்ர அபிஷேக் ஜெயின் அப்படின்ற இன்னொரு நபர் பூத் நூத்தி முப்பதுல, பூத் நூத்தி முப்பத்தி ஒண்ணுல வாக்களிக்கிறார். அவருடைய சகோதரரும் வாக்களிக்கிறார். அவர்களுக்கு மொத்தம் பதினெட்டு வாக்குகள். இந்திய தேர்தல் ஆணையம் இது போன்ற ஒன்றுக்கும் மேற்பட்ட வாக்குகள் கொண்ட வாக்காளர்களை ஒரே நொடியில நீக்க முடியும். ஒரே மாதிரியான புகைப்படங்களை கண்டறியும் கொரி ஒன்ன அவங்க செயல்படுத்தினாலே போதும். இதுக்கு ஏஐ தொழில்நுட்பம் எதுவுமே தேவையில்லை. இது எல்லாமே ஒரே போட்டோ தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. ஒரே பெயர், ஒரே அட்ரஸை கண்டறிய ஒரு கொரி எழுதினாலே போதும், உடனே ரிசல்ட் வந்துடும் ரெண்டு நிமிஷத்துல. ஆனா அதை செய்ய மறுக்கிறாங்க. ஏன்? பாஜகவுக்கு அவங்க உதவணும், அதுதான் ஒரே காரணம். இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இது பாஜகவினரால் செய்யப்படுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுதான் ஒன்றுக்கும் மேற்பட்ட வாக்குகள் கொண்டவர்களுடைய லிஸ்ட். ஹரியானா மாநில போலி வாக்காளர்களினுடைய ஒரு தொகுப்பு. இவை எல்லாமே எக்ஸல் ஷீட்டில் வெளியிடப்பட்டுள்ள போலி புகைப்படங்கள். இவை எல்லாமே இந்திய தேர்தல் ஆணையம் இந்த டூப்ளிகேட் வாக்காளர்களை ஏன் நீக்க மறுக்கிறாங்க? அப்படி எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தேர்தல்கள் நியாயமா நடக்கும். இது ஒரே ஒரு காரணம் தான். ஒரு போட்டோ ஒரு முறை மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணாலே தேர்தல்கள் நேர்மையா நடக்கும். ஆனா தேர்தல் ஆணையம் தேர்தல்களை நேர்மையா நடத்த விரும்பல. பாஜக செய்யக்கூடிய முறைகேடுகளுக்கு இது ரொம்ப கிளியரான ஒரு எவிடன்ஸ். ஆயிரக்கணக்கான பாஜக வாக்காளர்கள், பாஜக தலைவர்கள் உத்தரப்பிரதேசத்திலும் ஹரியானாவிலும் வாக்களிக்கிறாங்க. இதை ஜூம் பண்ணுங்க. இவரு திரு தால்சந்த், பாஜகவை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர், அமைச்சர் லட்சுமி நாராயணோட அமர்ந்திருக்கார். இது உத்தரப்பிரதேசத்துல அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை. இது ஹரியானாவில் அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை. ஒரே ஆள் தான். அது அவருடைய மகன் யஷ்வீர். அவர் ஹரியானாவிலையும் இருக்கார். உத்தரப்பிரதேசத்திலையும் பாஜகவிற்கு வாக்களிக்கிறார், ஹரியானாவிலையும் பாஜகவுக்கு வாக்களிக்கிறார். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். இது பிழை இல்லை. தகப்பனார் பெயர் அங்கு பிரீத்தம் சிங் அப்படின்னு இருக்கு. ஆனா இங்க பால் கிஷன் அப்படின்னு மாறி இருக்கு. ஆனா இவருடைய மகன் இந்த தவறு செய்யல. அவங்க அப்பா பெயரை அங்கேயும் சரியா குறிப்பிடுறார். தந்தையுடைய வாக்காளர் பதிவுல அவங்க காட்டிய சாமர்த்தியத்தை மகனுக்கு செஞ்ச பதிவுல செய்யாம சொதப்பிட்டாங்க. ஒரு பாஜக தலைவர் உத்தரப்பிரதேசத்திலையும் வாக்களிக்கிறார், ஹரியானாவிலையும் வாக்களிக்கிறார். இதை ஒரு முக்கியமான ஆதாரமா முன்வைக்கிறோம். இதே மாதிரி பல ஆயிரம் பேர் உத்தரப்பிரதேசத்திலையும் வாக்களிக்கிறாங்க, ஹரியானாவிலையும் வாக்களிக்கிறாங்க. இதுல பெரும்பாலானவங்க பாஜகவுடன் தொடர்புடையவர்கள். இது மற்றொரு உதாரணம். இவர் திரு பிரகலாத், மதுரா மாவட்டத்தை சேர்ந்த பாஜக பஞ்சாயத்து தலைவர். அங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கார். இங்கே ஹரியானாவுடைய ஹோடல் தொகுதியிலும் இருக்கார். ஒரே நபர் தான். ரெண்டு இடத்துலயும் தந்தை பேர்ல மாற்றம் இல்லை. தோத்தாராம் தோத்தாராம், பிரகலாத் பிரகலாத். இங்க அவர் லட்சுமி நாராயணன் மருமகனோட இருக்கார். இது ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் மட்டுமே. இது மாதிரி பல ஆயிரம் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. பல ஆயிரம் பேர் இது மாதிரி தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க பாஜகவுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்ற காரணத்தினால அவங்களுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் கிடைச்சிருக்கு. உத்தரப்பிரதேசத்திலும் வாக்களிக்க முடியும், ஹரியானாவிலையும் வாக்களிக்க முடியும், மகாதேவபுராவிலையும் வாரணாசியிலையும் வாக்களிக்க முடியும். பாஜகவினருக்கு இந்த வாய்ப்பு இருக்கு. இதை பத்தி தான் விவஸ்தா, அதாவது ஏற்பாடு செஞ்சிருக்கோம் அப்படின்னு இந்த பாஜக தலைவர் சொல்றார்.
அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஜெயிக்கிறதுக்காக கட்டாயமா ஓட்டு சேர்ப்போம். நாங்க ஜெயிக்கிறதுக்காக பார்த்த மண்டலத்துல நாங்க ஜம்மு காஷ்மீர்ல இருந்த ஆளுங்களை கூட்டிட்டு வந்து ஒரு வருஷம் தங்க வச்சு ஓட்டு பண்ண வைப்போம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
இதையும் கேளுங்க, இவர் அதை தெளிவா சொல்றார். அவருக்கு இது தெரிஞ்சிருக்கு. நாங்க அதை ப்ரூவ் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? சரி, இதையும் கேளுங்க.
வீட்டு எண் ஜீரோ என்பது வீடற்றவர்களை குறிக்கிறது அப்படின்னு தேர்தல் ஆணையர் சொல்றார். ஆனா நாங்க இதை அலசி ஆராய்ஞ்சிட்டோம், உண்மைகளை தான் சொல்றோம். அவர் சொல்ற எல்லாத்தையும் சரி பார்க்கிறோம்.
யார்கிட்டெல்லாம் வீடு இல்லையோ நீங்கெல்லாம் அதிர்ஷ்டசாலிகள். நிறைய பேருக்கு வீடு கூட இல்லை. பாருங்க, வேற யாராலும் பட்டியல் போட முடியாது. ஆனா அவங்க பேரு யாருக்கும் நினைவுக்கு வராது, சிந்தனையில தான் இருக்கும்.
அந்த சர்தார்ஜியை பாருங்க, அவர் பொய் சொல்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு.
அவரு நைட்ல தூங்க வர இடத்துல தான் அவரோட முகவரி இருக்கும். சில சமயம் சாலை ஓரத்துல, சில சமயம் பாலத்துக்கு கீழே, சில சமயம் லேம்ப் போஸ்ட் இருக்கு பக்கத்துல.
தெருவிளக்கின் கீழே இருக்காங்களாம். எனவே நாங்க வீட்டு எண் ஜீரோ என்ற பதிவுகளை முழுமையா சரி பார்த்தோம். வீட்டு எண் ஜீரோ அப்படின்னு சொல்லப்படுறவங்க உண்மையில தெருக்கல்ல வசிக்கிறாங்களா, அவங்க உண்மையிலேயே வீடற்றவர்களா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சோம். இது ஒரு வீட்டு எண் ஜீரோ, இது ஒரு எக்ஸாம்பிள். திரு நரேந்திராவுடைய வீடு. இது போல நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் இருக்கு. திரு நரேந்திரா இந்த வீட்டில தான் இருக்கார். ஆனா வாக்காளர் பட்டியல்ல இவருடைய வீட்டு எண் ஜீரோவா இருக்கு. நரேந்திராவை நாங்க தேடி பார்த்தபோது இதுக்கான காரணம் புரிஞ்சுது. அங்க தேடி போன போது அவரை கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் அவரை அந்த கிராமத்துல வேறு இடத்துல கண்டுபிடிச்சு உறுதி பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருடைய இந்த வீட்டையே கண்டுபிடிச்சோம். வீட்டு எண் ஜீரோ அப்படிங்கிறதுக்கு காரணம் அந்த நபரை யாரும் கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கிறது தான். வாக்களிச்சதுக்கு அப்புறம் அவர் மாயமாயிடுவார், அதுக்கப்புறம் அவரை கண்டுபிடிக்கவே முடியாது. இவர் மாதிரி நூற்றுக்கணக்கான வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்க பற்றிய தகவல்களை உறுதி செஞ்சிருக்கோம். இதை பற்றியெல்லாம் தலைமை தேர்தல் அதிகாரி இந்திய மக்கள்கிட்ட ஓப்பனா போய் பேசுறார். வாக்காளர்களுடைய முகவரியை சரிபார்க்கிறத கடினமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிமுறையை அவங்க யூஸ் பண்றாங்க. இது பிழை அல்ல, இது வீடற்றவர்கள் பற்றியதல்ல. இந்த பட்டியலை பார்க்கும்போதே அது தெளிவாகும். இவங்கெல்லாம் வீடு இல்லாதவங்களா அப்படிங்கிறத அவங்களுடைய முகங்கள், அவங்க போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸே ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லிடும். இது இன்னொரு உதாரணம். வீட்டு எண் நூற்றி ஐம்பதுல வசிக்கக்கூடிய பாஜக தலைவர் இவர். அறுபத்தி ஆறு வாக்காளர்கள் இந்த வீட்டில் இருக்கிறதா பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா அறுபத்தி ஆறு பேர் அங்க நிச்சயமா இல்லை. இவர் பாஜகவை சேர்ந்தவர், பல்வால் ஜில்லா பிரதேசத்துடைய துணைத் தலைவர். அறுபத்தி ஆறு பேர் தன்னுடைய வீட்டில் இருக்கிறதா கூறி அறுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கார். சரி, வீட்டு எண் இருநூற்று அறுபத்தி ஐந்து பத்தி பார்க்கலாம். இந்த ஒரு வீட்டுல ஐநூறு வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்கள தேடி பார்த்தோம், ஆனா ஒருவரையும் கண்டுபிடிக்க முடியல. அப்படி யாருமே இல்லை, யாருக்கும் தெரியவும் இல்லை.
இவங்க உண்மையிலேயே இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் தேர்தல்கள்ல அவங்க வாக்களிச்சாங்களா அப்படிங்கிறத பத்தியும் யாரும் கண்டறிய முடியாது. இது இன்னொரு எக்ஸாம்பிள். ராய் தொகுதியில வீட்டு எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாலு. இந்த சிறிய வீட்டுல நூத்தி எட்டு வாக்காளர்கள். இதை சரிபார்க்க ஒருவர் அனுப்புனோம். அங்க அப்படி யாரும் வசிக்கல அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஒரு விதிமுறை இருக்கு. ஒரு வீட்டுல பத்து அல்லது அதுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டை நேர்ல போய் சரிபார்க்கணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணைய விதிமுறை. நூத்தி எட்டு பேர் வசிக்கும் இந்த வீட்டை சோதனை பண்ணாங்களா? இந்த பாஜக தலைவர் வீட்டுல சோதனை பண்ணாங்களா? அறுபத்தி ஆறு வாக்காளர்கள் அங்க வசிக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதி பண்ணாங்களா? ஐநூறு பேர் இருக்காங்கன்னு சொன்னாங்களே அந்த வீட்டுல கண்டிப்பா செய்யல. செஞ்சிருந்தா பட்டியலில் இடம் பெற்றிருக்க மாட்டாங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இந்த ஃபார்ம்கள் பற்றிய விவரங்களை எங்களால் பெற முடியல. ஆனா மக்கள்கிட்ட போய் பேசணும். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மூன்று லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறத நேர்ல போய் ஆராய்ச்சி பண்ணோம். இவங்கள பெரும்பாலானவர்கள் congress வாக்காளர்கள் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சோம். இதோ சில உதாரணங்களை இப்ப பார்க்கலாம்.
என் பேரு அஞ்சலி தியாகி. என் கணவர் பேர் அமித். நான் ராய் சட்டமன்ற தொகுதியில் மாலிக்பூர் கிராமத்தை சேர்ந்தவர். நான் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஓட்டு போட்டேன். ஆனால் சட்டசபை எலெக்ஷனில் ஓட்டு போட போகும்போது என்னோட ஓட்டை நீக்கிட்டாங்க அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அப்புறம் நான் திருப்பி அப்ளை பண்ணி ஜூன் மாதம் லாஸ்ட்ல தான் ஓட்டர் ஐடி கிடச்சிது.
நான் மாலிக்பூர் கிராமத்தை சேர்ந்தவ. என் பகுதி ராய் தொகுதிக்குள்ளார வருது. என்னோட அண்ணனுங்களோட ஓட்டு எல்லாமே நீக்கப்பட்டிருக்கு. அவங்களோட பேரு அனுஜ், ராகுல், அவங்களோட மனைவிகள் சாக்ஷி, சோனியா. இவங்களோட ஓட்டு சட்டமன்ற தேர்தலில் நீக்கப்பட்டிருக்கு.
என் பேரு சதாம் ஹுசேன். நான் மிலத்பூர் கிராமத்தை சேர்ந்தவன். ராய் தொகுதிக்குள்ளார வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாங்கள் ஓட்டு போட்டோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்களோட ஓட்ஸ் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கு. என்னோட ஒய்ஃப் பேர் யாஸ்மின். எங்கள் ரெண்டு பேரோட ஓட்டும் திருடப்பட்டிருக்கு.
என் பேரு சனுப் ஸ்ரீ, லக்கீர்வார் கிராமம், மாலிக்பூர், ராய் தொகுதியை சேர்ந்தவன். எங்க குடும்பத்துல எல்லாரோட ஓட்டையும் மக்களவை தேர்தலில் சரியா பதிவு பண்ணோம். ஆனா இந்த முறை என்னோட மகனோட ஓட்டு சட்டமன்ற தேர்தலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கு.
இவங்க எல்லாரும் குறிவைக்கப்படுறாங்க. இந்த நால்வர் மாதிரி பல ஆயிரம் பேர் இருக்காங்க. விவஸ்தா அப்படின்னு அந்த பாஜக தலைவர் சொன்னது இதைத்தான். பிரேசில் சேர்ந்த மாடலை சேர்க்கிறது மூலமா யார் வேண்டுமானாலும் வாக்களிக்க இது வகை செய்து பாஜக தலைவர்கள் மற்றும் பாஜக உறுப்பினர்களுக்கு உத்தரப்பிரதேசத்திலையும் ஹரியானாவிலையும் வாக்களிக்க இது வகை செய்து. தெளிவில்லாத புகைப்படங்கள், பட்டியலிருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்கள், அது மட்டும் இல்லாம வீட்டு எண் ஜீரோ. இதுல இருந்து நமக்கு தெரியறது என்ன? இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல பாஜக வென்றது அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரியுது. இவங்களை மாதிரி இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க.
ஹரியானாவில் தேர்தல் நடக்கல அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஹரியானாவில் நடந்தது திருட்டு. இந்த திருட்டுக்கு யார் காரணம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கு. இந்த கனவான்கள் மூவரும் பாஜகவோட சேர்ந்து சதி செஞ்சு ஹரியானாவில் congress வெற்றி பெறதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் பிரதமரோடும் உள்துறை அமைச்சரோடும் கூட்டணி அமைச்சு இந்திய ஜனநாயகத்தின் அஸ்திவாரத்தை அழிச்சிருக்காங்க. நான் இங்க சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் இருக்கு. இங்க நான் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து பெறப்பட்டது தான். ஒன்று விடாம அவங்களுடைய ரெக்கார்டுகளிலிருந்து, அவங்களுடைய வாக்காளர் பட்டியலிருந்து பெறப்பட்டது தான். இதையெல்லாம் முழுமையா சரிபார்த்து இந்திய ஜனநாயகத்தோட உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட நாங்கள் தெளிவுபடுத்துறோம். ஆக்சுவலா இந்த வழிமுறை அப்படிங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரி செயல்முறை மாதிரி பெரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டு வருது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதை எந்த மாநிலத்தில் வேணாலும் அவங்களால செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது தெளிவாயிருக்கு. இது பீகார் தேர்தலையும் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பீகார் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது தொடர்பான டேட்டாஸை நாங்கள் வாங்கி அதை மீண்டும் நிரூபிப்போம். வாக்காளர் பட்டியலில் இந்த முறைகேடுகள் பற்றி நீங்க ஏன் கண்டறியல அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா வாக்காளர் பட்டியல் கடைசி நிமிஷத்துல தான் வெளியிடப்படுது. தேர்தலுக்கு முன்னாடி கடைசி நிமிஷத்துல தான் இறுதி வாக்காளர் பட்டியல் எங்களிடம் கொடுக்குறாங்க. இதுதான் அதுக்கான காரணம். இந்த சென்ட்ரலைஸ்டு செயல்முறையை பயன்படுத்தி பிரதமரும் பாஜகவும் இந்திய தேர்தல் ஆணையமும் நமது இந்திய ஜனநாயகத்தை அழிக்கிறாங்க. பீகார்ல வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டவங்க சிலர் இங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க. இப்போ அவங்க மேடைக்கு வந்து தங்களை அறிமுகம் செஞ்சுக்குவாங்க.
சார், நாங்க ஜம்மு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. எங்க கிராமம் தரம்பூர். இது நகராட்சிக்கு கீழே வருது. எங்களுக்கு அரசு இப்படி ஒரு செயலை செஞ்சுட்டாங்க. எங்க முழு குடும்பத்தோட பேர்களும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க. செப்டம்பர்ல இதை பத்தி தெரிஞ்ச உடனே ஆவணங்கள் எல்லாம் சமர்ப்பிச்சோம். ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பியும் பிஓ அலுவலகத்துல சமர்ப்பிச்சோம். எங்க கிராமத்துல பிஓ அலுவலகத்துல வேலை செய்யற பெண்கிட்ட நேர்ல போய் பேசணும். எங்க பேரை இன்னும் சேர்க்கலையே அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவங்க இதுல நாங்க எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்க கூட எங்க கிராமத்துல இருக்க ரவிங்கிறவரும் இருக்காரு. நாங்க மாற்றுத்திறனாளிங்கிறதுனால எங்கேயும் போயிட்டு வர முடியாது. அப்படி வராம இருக்கிறதுனால உங்க பேரை பட்டியலிருந்து நீக்கப்பட்டதா எழுதி வச்சிருக்காங்க. நாங்க வேலை செய்ய முடியாத நிலைமையில இருக்கோம். வெளியே போறதும் கஷ்டம். இதை நேர்ல நீங்க பார்த்தாலே புரியும். இதை நேர்ல நீங்க பார்த்தாலே புரியும்.
உங்க கிராமத்துல எத்தனை பேரோட ஓட்டுகள் நீக்கியிருக்காங்க?
ஜி, எங்க கிராமத்துல
ஜி நன்றி. நான் ரவிக்குமார் யாதவ், பீகார் மாநிலம் ஜம்மு மாவட்டம் தரம்பூர் கிராமம். சார், எங்க கிராமத்துல சுமார் நூத்தி எண்பத்தி ஏழு பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து காணாம போயிருக்காங்க. நூத்தி எண்பத்தி ஏழு பேரோட வாக்குகள் நீக்கியிருக்காங்க. அப்புறம் புது ஓட்டர்ஸை சேர்த்தாலும் சார் கொஞ்ச நேரத்துல பெரிய சிக்கலாயிரும். ஏன்னா புது ஓட்டர்ஸ் சரியா பட்டியல சேர்க்கல. நிலைமை இதுதான் சார்.
இதுதான் பீகாரோட உண்மையான நிலை. இது ஒரு சின்ன பகுதியை தான் காட்டுது. நாங்கள் முழு நம்பிக்கையோட இருக்கோம். தேர்தலுக்கு அப்புறம் தரவு கிடைச்ச உடனே நாங்கள் உங்களுக்கு இதே விரிவான விளக்கத்தை செய்ய முடியும். இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஜி இல்ல சார், எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான். அடுத்த முறை எங்க கிராமத்தையும் சேர்க்கணும் சார்.
என் பேரு முகமது காயு அன்சத்திக். என் வீடு தரம்பூர்ல இருக்கு. எங்க பேர்களை நீக்கிட்டா அதை சரி பண்ணணும். இதுதான் நாங்க சொல்ல விரும்புறோம்.
உங்க பேர் பாதுகாப்பாக தான் இருக்கு, நீக்க முடியாது. நீங்க அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. இதுதான் உண்மையான நிலவரம். பிரேசில சேர்ந்த மாடல் ஒருவர் ஹரியானாவின் வாக்காளர் பட்டியலில் இருக்கார். ஏதாவது கேள்விகள் இருக்கா? கடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இனி நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டீங்க. ஜனநாயக கட்டமைப்பு வேலை செய்யல அப்படின்னா என்ன செய்யணும், இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி இந்திய மக்களுக்கு தெளிவா எடுத்து சொல்றோம். இந்தியாவுடைய பிரதமரும் உள்துறை அமைச்சரும் சட்டப்படியான முறையில பதவியில இல்லை. ஹரியானா முதலமைச்சரும் சட்டப்படியான முறையில பதவியில் இல்லை. அந்த அரசு திருடப்பட்டிருக்கு. மகாராஷ்டிராவிலும் இதே நிலைதான். இதிலிருந்து இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? அமைதியான முறையில இந்திய ஜனநாயகத்தை மீட்கும் விருப்பத்தை வெளிப்படுத்துறதன் மூலம், இந்திய ஜனநாயகத்திற்காக போராடுவதன் மூலம், இந்திய அரசமைப்பு சட்டம் முழுமையாக கொள்ளை போவதை தடுப்பதன் மூலம் இந்தியாவுடைய ஜென்சி தலைமுறையிடமும் இளைஞர்களிடமும் நமது ஜனநாயகத்தை சத்தியம் மற்றும் அகிம்சை மூலமும் மீட்டெடுக்கும் சக்தி இருக்கு.